அன்பானவர்களே, இன்று உங்களை பார்ப்பதே எனக்கு சந்தோஷம். இன்று ஆண்டவருக்குள்ள நம்ம நம்பிக்கையோடு வாழ முடியும். ஏன்னா அவர் நம்மை கரெக்டான பாதையில் கொண்டு செல்வார், தவற விட மாட்டார். இன்று அவருக்குள் நாம் சங்கீதம் நூறு மூன்றாம் வசனத்தின் கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும். ஸோ கர்த்தர் நம் தேவனாக இருக்கிறார், நம் தேவனாக இருக்கிறார் என்று நாம் அறிய வேண்டும், நாம் பார்க்க வேண்டும். அவ்வளோ மகத்துவம் உள்ளவராக ஒரு தேவனாக நமக்கு இருக்கிறார். இன்னும் அவரால் உருவாக்கப்பட்டதுனால அவருக்கு சொந்தமான ஜனமாக நம்மை வைத்துக் கொள்கிறார். உங்களை மறுதலிக்கவே மாட்டார், உங்களை விட மாட்டார். அதனால் அந்த எண்ணங்கள், அந்த பயங்கள் உங்களுக்கு இருக்கவே வேண்டாம். ஆண்டவர் உங்களை உருவாக்கினதுனால எப்பொழுதும் உங்கள் மீது கண்ணோக்கமாக இருந்து உங்களை தாங்குவார். பிரியமானவர்களே, அவரிடம் செல்லுங்கள், அவரிடம் செல்லுங்கள். இன்று எவ்வளோ பேருக்கு சொந்தமாக அந்த உலகத்தில் இருக்கிறோம். நம்ம பெற்றோருக்கு சொந்தமாக இருக்கிறோம், அவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இன்னும் கவர்மெண்ட்டுக்கு அடியில் நாம் வருகிறோம், ஒரு தேசமாக அவர்களுக்குள் இருக்கிறோம். ஆனால் இவைகள் எல்லாருக்கும் மேலாக நம்ம ஆண்டவராகிய இயேசுவிற்குள் நாம் சொந்தமாய் இருக்கிறோம். அப்படிதான் அவருக்கு அடியில் தான் நம் வாழ்க்கை நடக்கிறது. அப்படி நடக்கும்போது என்னெல்லாம் அவர் நமக்கு செய்கிறார்? சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்றாம் வசனம் நம்ம வாசிக்கிற, உன்னதமானவரின் மறைவில் நம்மை வைத்து அப்படியே பாதுகாத்து கொள்கிறார். உன்னதமானவரின் மறைவில் நாம் பாதுகாக்கப்படுகிறோம், ஒன்றும் தொட முடியாது. மேலான தேவனாக இருக்கிறாரே, தேவனை எந்த காரியம் அவர் பாதுகாப்பிற்குள் நுழைய முடியும். அப்படி நம்மை பாதுகாக்கிறார். இன்னும் சங்கீதம் நூத்தி மூன்று ஐந்தாம் வசனம் சொல்கிறது, நம் நாவை நன்மையினால் அவர் திருப்திப்படுத்துகிறார், நன்மையினால் திருப்திப்படுத்துகிறார். அப்படி நன்மைகள் எல்லாம் என் மூலம் உனக்கு வரும், நானே உனக்கு ஒவ்வொரு நன்மையும் செய்து அந்த நன்மையை அடைய செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் கையில்னால ஒவ்வொரு நன்மையும் ருசி பார்க்க போகிறோம். இன்னும் நாம் நீதிமொழிகள் மூன்று ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, அவரை நம்பி நாம் பின்பற்றும் பொழுது அவர் நம் பாதைகளை எல்லாம் செவ்வை ஆக்குகிறார். அருமையாக நம் பாதைகளை அவர் நடத்துகிறார். கரெக்டான வழியில் போய் சேரும்படி அவரே நடத்துகிறார். இதுதான் ஆண்டவருடைய ஆளுகைக்குள் நம்ம ஒப்பு கொடுத்து அவர் பிள்ளை என்று சொல்லி நம்ம வாழும் பொழுது நன்மை அடையும் வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கிறோம். என்ன பெரிய சந்தோஷம்! இதற்கு நன்றி செலுத்துவோமா ஆண்டவர்கிட்ட? அப்பா, எங்களுக்கு இந்த பெரிய ஒரு நிச்சயமுள்ள வாழ்க்கையை கொடுப்பதற்கு ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. உமக்குள் நாங்கள் அதை கண்டடைகிறோம்.
மனுஷன் கையில் நாங்கள் கொடுத்து வாழும் பொழுது, நம்பி வாழும் பொழுது அவன் எங்களை விட்டு விடலாம், எங்களை விட்டு விலகி போகலாம், எங்களை மறுதலிக்கலாம். ஆனால் நீரோ சுவாமி எங்களை மறுதலிப்பது இல்லை சுவாமி, மறுதலிப்பதில்லை. இன்றும் அப்படிப்பட்ட எண்ணம் எங்களுக்குள் இருந்தா ஆண்டவரே உம் பிள்ளைகளுக்கு நீர் இறங்கும், அவளோடு இருக்கிறீர் என்று பிரசன்னமாயிரும் சுவாமி. நீர் மறுதலிப்பதில்லை, நீர் விட்டு விலகுவதில்லை சுவாமி. அவளோடு தங்கியிருக்கிறீர் ராஜா, அதற்கு நன்றி. இன்று அவளுக்கு சகாயம் செய்யும்படி பாதுகாக்க வாரும் ராஜா. எல்லா இருளிலிருந்து அவளை பாதுகாத்துக் கொள்ளும், எல்லா பொல்லாங்கிலிருந்து அவளை பாதுகாத்து விடுவியும், எல்லா திசை திருப்பும் காரியங்களிலிருந்து அவர்கள் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளும். நேர் வழியில அவங்கள நடத்தும் சுவாமி, நல்ல பாதையில நடத்தும். உம்மிடம் அவளை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் சுவாமி. நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி தேவனுடைய ஜனம், அவரால் நடத்தப்படும் ஜனம் என்று ஒப்பு கொடுத்திருக்கிறார். உம் நன்மைக்குரிய பாதைகள் நடத்தும் சுவாமி. எல்லா நன்மையும் ருசி பார்க்க செய். தேடி வரட்டும், இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் தேடி வரட்டும் சுவாமி. நன்மையினால் அவர்கள் வாயை திருப்திப்படுத்தும் சுவாமி, திருப்தியாக்கும். நன்றி இயேசுவின் நாமத்தில், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வல்லமையுள்ள கரத்தினால் தொடர்ந்து சந்தோஷமா எல்லா நன்மைக்குள்ளும் நடத்தப்படுங்க. அவர் ஜனம் நீங்கள்.